நாங்க கோரிக்கை வைத்து கெஞ்சி போராடி தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும். கேந்திரிய வித்யாக்களிலே 45 பள்ளிகளிலே 15 பள்ளிகளில் தான் தமிழ் சொல்லித் தரப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையை கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலேயே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களை நம்பி மொழி கொள்கையிலே நீங்கள் நியாயமாக நடந்து கொள்வீர்கள் என்று நாங்கள் எப்படி நினைக்க முடியும்?
கேந்திரிய வித்யாலயா பள்ளியை பத்தி பேசியிருந்தீங்க. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில தான் நானும் படிச்சேன். நீங்க சொல்ற மாதிரி அங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் போய் மனு கொடுத்து கோரிக்கை வச்சு தமிழ் படிக்க எங்களுக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க ஒரு தமிழ் டீச்சர் கிடைச்சா தமிழ் கிளாஸ் எடுப்பாங்கன்னு சொல்றீங்களே, கேந்திரிய வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பேரையே உங்களால பாராளுமன்றத்துல ஒழுங்கா சொல்ல முடியல. நீங்க வந்து அங்க நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் எந்த அடிப்படையில தைரியமா இப்படி பேசுறீங்க? நானும் கேந்திரிய வித்யாலயால தான் படிச்சேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்க கிடையவே கிடையாது. அங்க தமிழ் சொல்லி கொடுப்பாங்க, ஹிந்தி சொல்லி கொடுப்பாங்க, பிரெஞ்சு படிக்கிறவங்க பிரெஞ்சு படிக்கலாம், ஸ்பானிஷ் படிக்கலாம், இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் அங்க படிக்கலாம். ஆனா உங்களுக்கு இந்த பிரெஞ்சு, ஜாப்பனீஸ், ஸ்பானிஷ் எல்லாம் படிக்கிறத பத்தி எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா பாரதத்துல இருக்கக்கூடிய ஒரு மொழி ஹிந்தி, அதை படிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, அதுக்கு காரணம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹிந்தி படிச்சுட்டாங்க அப்படின்னா பிரதமர் narendramodi ஐயா சொல்லக்கூடிய எல்லா திட்டத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும் ஈஸியா. ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் வந்து பிரதமருடைய கவனம் வந்து ஈர்க்கப்பட்டுருச்சு அப்படின்னா நிச்சயமா வந்து உங்களுடைய பாட்சா நீங்க வந்து அங்க ஒண்ணு பேசுவாங்க, நீங்க இங்க அதை திரிச்சு சொல்லுவீங்க தெரியுமா, அதெல்லாம் இங்க பலிக்காதுல. அதனால எப்படி நீட் எக்ஸாம்க்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய பிரைவேட் காலேஜஸ்ல எல்லாம் வந்து கோடி கோடியா டொனேஷன் வாங்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் வாங்க முடியாத அளவுக்கு நீட் எக்ஸாம் வந்துருச்சு, அதுக்கு நீட் பேன் நீட் பேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கூப்பாடு போட்டீங்க. அதே மாதிரிதான் இந்த ஹிந்தி திணிப்பும். ஹிந்தி படிச்சு பிரதமர் சொல்றதெல்லாம் டேரக்டா அந்த மக்களே கேட்டுக்கிட்டாங்கன்னா நீங்க போடுற இந்த ஆக்டிங் டிராமா எல்லாம் மக்கள்கிட்ட பலிக்காதுங்கிறதுக்காக இப்ப ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்னு ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. அவ்வளவுதான். உங்களுக்கு வந்து மத்த மொழியை பத்தி பேசுறதுலாம் எந்த படிக்கிறதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்தியாவை சார்ந்த ஒரு மொழியை படிக்கிறதுல உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. தமிழ் மொழி அங்க கற்றுக் கொடுக்கப்படுது. விருப்பம் இருக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக அந்த மொழியை படிக்கலாங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன். ஏன்னா அது ஒரு சென்ட்ரல் government ஸ்கூல். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க நடத்துறீங்களே தமிழ்நாட்டுல எத்தனையோ ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல்ஸ், அங்கெல்லாம் தமிழ் மொழியில பேசினாலே அபராதம் விதிக்கிறீங்களாமே, அதெல்லாம் என்னங்க நியாயம்? நீங்க மட்டும் உங்க ஸ்கூல்ல அபராதம் விதிச்சிருவீங்க தமிழ்ல பேசினா, ஆனா சென்ட்ரல் government ஸ்கூல்ல வந்து ஹிந்தி திணிக்க கூடாது, ஹிந்தி சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா இந்த நியாயமே புரியல. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டு பிள்ளைங்களை நீங்க வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறீங்களே, வெளிநாட்டுல என்ன தமிழ் வழி கல்வியா சொல்லி கொடுக்குறாங்க? சும்மா வாய் இருக்குதுன்னு கதை கதையா அளக்காதீங்க. கதை அளக்கிறது திமுக குடும்பத்துக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இருந்தாலும் ஒரு நியாயமா நீங்க பாராளுமன்றத்துல போய் கர்ஜனை குரலா பேசுறது அப்படின்லாம் நீங்களே பில்டப் பண்ணிட்டு அங்க போய் பேசுங்க, ஆனா நியாயமா பேசுங்க.
திருமதி கனிமொழி அவர்களும் திமுக ஆதரவாளர்களும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி இது நம்ம கட்சிக்கு இந்த மாதிரி வார்த்தைகள், தியாகம், அதுக்கப்புறம் கல்விக் கொள்கை, நமக்கு பாதி பேருக்கு அங்க கல்வியே கிடையாது. அதனால நீங்க கல்விக் கொள்கை, தமிழ் போராட்டம், தமிழர்கள் போராட்டம் இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய வரலாறை பத்தி தெளிவா ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு, 100 வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமதி கனிமொழி அவர்களுக்கும் திமுக காரங்களுக்கும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.